எங்கள் அன்பு தந்தையே, விண்ணகத்தின் அரசராகிய நீர் எங்களை தேடி வர திருவுளம் கொண்டதற்காக உமக்கு கோடி நன்றிகளை சமர்ப்பிக்கின்றோம். எங்களை மீட்பதற்காக நீர் உமது மேன்மையை கைவிட்டு ஏழ்மையின் கோலத்தை ஏற்றுக்கொண்ட அந்த பெரும் ரகசியத்தை எங்கள் சிற்றறிவால் எண்ணி பார்க்கவே இயலவில்லை. ஆண்டவரே, உம்முடைய அந்த எளிமையான வாழ்வு எங்களின் ஆடம்பர மோகத்தை இன்று சுட்டெரிக்கட்டும். நாங்கள் வெளிப்பகட்டான கொண்டாட்டங்களிலும் உலகியல் பொருட்களிலும் உம்மை தேடிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் நீரோ அமைதியான எளிய தாழ்மையான உள்ளங்களில் குடிகொள்ள காத்திருக்கிறீர் என்பதை இன்று நாங்கள் ஆழமாக உணர செய்தருளும். வல்லமை மிக்க இயேசுவே, எங்களின் இதயங்கள் இன்று பல விதமான சுய நலங்களாலும் பொறாமைகளாலும் உலக பற்றுகளாலும் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளன. இந்த திருவருகை காலத்தின் இருபத்தி ஒன்றாம் நாளில் உமது ஏழ்மையின் வல்லமையால் எங்கள் உள்ளங்களை சுத்திகரியும். வைக்கோல் மெத்தையில் நீர் படுத்திருந்த அந்த தொழுவம் எத்தனையோ அரண்மனைகளை விட புனிதமானது. அதுபோல எங்களின் உள்ளமும் உலகப் பொருட்களால் நிறையாமல் உமது பிரசன்னத்தால் மட்டும் நிறைய அருள் புரியும். ஏழ்மையை வெறுக்கும் எங்களின் மனப்பான்மையை மாற்றி ஏழைகளிலும் எளியவர்களிலும் உம்மை காணும் ஞானத்தை எங்களுக்கு தாரும். நாங்கள் மற்றவர்களுக்கு செய்யும் சிறிய உதவிகளிலும் காட்டும் அன்பிலும் உமது பிறப்பின் மணம் கமழ செய்யும். ஆண்டவரே, இந்த வாரத்தில் நாங்கள் உம்மை எதிர்கொள்ள ஆயத்தமாகும் போது எங்களிடம் உள்ள தேவையற்ற ஆடம்பரங்களை அகற்றிவிட்டு உமது பிறப்பு தரும் உண்மையான மகிழ்ச்சியை பற்றி கொள்ள உதவி செய்யும். கவலைகளாலும் கடன் சுமைகளாலும் வறுமையாலும் வாடும் மக்களுக்காக இன்று சிறப்பாக மன்றாடுகின்றோம். நீர் எவ்வாறு ஒரு ஏழை குழந்தையாக பிறந்து உலகிற்கு நம்பிக்கை அளித்தீரோ, அவ்வாறே அவர்கள் வாழ்விலும் ஒரு புதிய விடியலை தந்தருளும். ஏழ்மையின் இறைவனே, எங்கள் உள்ளத்தில் வந்து தங்கும். எங்களை உமது எளிமையின் பிள்ளைகளாக மாற்றும். எங்கள் மீட்பராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமீன்.